Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். இன்னைக்கு பொடி போட்டு எப்படி எலுமிச்சை சாதம் செய்யறதுன்னு பார்க்கலாம் பாருங்க. பொடி எப்படின்னா, வெள்ளை எள்ளு, வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வர கொத்தமல்லி, வரமிளகாய் இதெல்லாம் வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்குவேன். 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். பாருங்க, சூடா சாதம் செஞ்சிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த பொடியை இப்படி தூவிக்கணும். சூட்டோட சூடா இப்படி கிளறிடுங்க. கிளறி வச்சுட்டு அப்புறம் தாளிச்சுக்கலாம். பாருங்க, 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். 4 ஸ்பூன் வந்துருச்சு. இப்போ நல்லெண்ணெயை ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு போட்டிருக்கேன். வெடிக்கட்டும். பாருங்க, வெடிச்சிருச்சு. வரமிளகாய் சேர்த்திருக்கேன். அடுத்து சிம்ல வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிட்டோம். ரொம்ப அடுப்புல வைக்கக்கூடாது. சால்ட்டை போட்டுக்கலாம். அந்த பக்கம் தக்காளி சாதம் வெந்துகிட்டு இருக்கு. இப்ப மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். செஞ்சு பாருங்க.
நன்றி, வணக்கம்.